தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பாருங்கள். காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு, தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிங்க. இது வதங்கும் போதே சும்மா கொஞ்சோண்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை, புதினா, மல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இதை போட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலைனா வந்து அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோடனே அரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கணும்.
என்ன வேணுமா இது?
அவ்வளோதாங்க. கடுகு உளுந்து போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட வேண்டியது. அவ்வளோதான், சட்னி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.